அவன் கொடுத்தானா அது பேர் விதி, நம்ம பண்ணிக்கிறோம்னா அது பேர் மதி. நம்மளோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த மாதிரியான பலன் அனுபவிக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணுறார். சிவம் போக்கு சித்தம் போக்குங்கிற மாதிரி விதி எந்த பக்கம் போதோ மனமும் அந்த பக்கமாகவே போகும். விதி விதித்தப்படி தான் நடக்கும் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா உலகத்தில் ஒருத்தன் கூட சாமி கும்பிட மாட்டான். போய் ஒரு நூறு மொட்டையை போய் பிடிக்கிறேன் திருப்பதியில் போயிட்டு, என்னத்துக்கு மொட்டை போட்டீங்க? நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டே எனக்கு நடந்தது, நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டே எனக்கு இது நடந்ததுன்னு மொத்த பேரும் அப்படி சொல்கிறாங்க. ஆக வேண்டுனா நடக்கும். ஜபமே ஜெயம்னு பைபிளில் போட்டிருக்குது. தொழுகையால் ஆகாதது ஒன்றும் இல்லை, குரானில் போட்டிருக்கு.
ஓகே சார், இந்த விதின்றாங்க மதின்றாங்க. ஒரு சிலர் வந்து விதியை மதியால வெல்லலான்றாங்க, ஆனா அதுதான் உன் விதி அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் விதி மதினா?
விதியை மதியால் வெல்லலாம். மதி மயங்கும் தன்மை கொண்டது. மதி மயங்கும் போது விதி வந்து வேலை செய்யும். இதுதான். அப்போ இந்த விதினா என்ன, மதினா என்ன அப்படின்னா, இயல்பாக நடப்பதெல்லாம் விதி, செயற்கையாக நடப்பதெல்லாம் மதி. சிம்பிள். இப்போ உங்களுக்கு செல்ஃபோன் வச்சுக்கிறீங்க, அதில் வந்து எத்தனை செட்டிங்ஸ் இருக்குன்னு தெரியுமா?
ஒரு குறைஞ்ச ஒரு இருபது முப்பது செட்டிங்ஸ் இருக்கலாம்.
ரெண்டே செட்டிங்ஸ். ஒன்று கஸ்டமைஸு, இன்னொன்று டிஃபால்ட் செட்டிங்ஸ். தான் ஏ அவனாக கொடுத்த ஒரு செட்டிங் இருக்கும், நாமளாக பண்ணிக்கக்கூடிய ஒரு கஸ்டமைஸ். அவன் கொடுத்தானா அது பேர் விதி, நம்ம பண்ணிக்கிறோம்னா அது பேர் மதி. ஆனால் அவன் கொடுக்குறதுலே சில ஆப்ஷன்ஸ் தான் வச்சுருப்பான். ஒரு பத்து ஃபோட்டோ கொடுத்துருப்பான், இயற்கையாக பூ டிசைன் அது இதுன்னு சொல்லிட்டு, மலை வானங்கணும்னு ஏதோ வச்சுருப்பான். அந்த பத்துக்குள்ளே தான் வச்சுக்க முடியும், அதுக்கு மேலே அதை வைக்க முடியாது. அதே போல் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா அதுக்கும் கொஞ்சம் அன்லிமிட்டடாக இருக்கலாம் ஏதோ. ஆனால் அதுக்காக எதை வேணாலும் பண்ணலாமா அப்படின்னு பண்ண முடியாது. ஆக இவ்வளோ தான் விதிங்கிறது டிஃபால்ட்டு, மதிங்கிறது கஸ்டமைஸ். நம்மளோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த மாதிரியான பலன் அனுபவிக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணுறார். ஒரு சிஸ்டம் போட்டு ரெடியாக வச்சுருக்கார். அந்த சிஸ்டத்தை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றிலாம் பண்ணுறதில்ல. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்தந்த பாவம், இந்தந்த புண்ணியம், இந்த இவ்வளோ கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பலனுன்னு. அது வரைக்கும் அவர் வந்து மேல்லோகத்தில் நம்மளை வெயிட் பண்ண வைப்பார். வெயிட் பண்ணிவிட்டு கிரக சூழல்கள் எல்லாம் நம்ம கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பலனை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான சூழ்நிலை வர வரைக்கும் மேலே வந்து பித்ருலோகத்தில் வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த நேரத்தில் சரியாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு தாய் தந்தையை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு குழந்தையாக கொடுக்கறது தான். இந்த ஆத்மாவை அங்கே செலுத்துவார். ஆத்மா செலுத்தப்படாமல் வெறும் உடலும் உயிருமாக கரு உருவாகி வளர்ந்துக்கிட்டு இருக்கும். எந்த அம்மாவுக்கு கொடுக்கலான்னு ஒரே நேரத்தில் உலகம் ஃபுல்லாக ஏகப்பட்ட பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அவங்க பேருக்கு அவங்களுக்குலாம் ஒரே நாளில் ஒரே நிமிஷத்தில் இல்லை அன்றைக்கி குழந்தை பிறக்கிற நிலமையில இருக்கும். ஒரே நாளில் நிறைய பேர் குழந்தை பிறப்பாங்க.
அத்தனை பேரில் யாருக்கு இந்த குழந்தைய கொடுக்கணுன்றது, அந்த ஆத்மாவை செலுத்தணுங்கிறது கடவுள் வந்து அந்த நொடி பொழுதுல முடிவு பண்ணி வைக்கிறார். ஜனனி ஜன்ம சௌக்கியான வர்தினி குல சம்பந்தாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியத ஜென்ம பத்திரிக்கா. அவங்களோட அம்மா அப்பா, அவங்களோட வ குலம், குலம்தான் அம்மா அப்பான்னு சொல்கிறது, எந்த குலத்தில் பிறக்கணும், அவங்களோட வசதி வாய்ப்பு, பதவி, அவங்களுடைய வர்ணம், வர்தினி அப்படின்னா வர்ணம், அவங்களோட ஜாதி முதல் கூட முடிவு பண்ணி வச்சிருக்காருன்னு அர்த்தம். வர்ணத்தை சொல்லக்கூடாது, ஜாதி இல்லை, அது வர்ணம், வர்ணத்தை சொல்லியிருக்காரு. இவங்க சௌக்கியமாக இருக்கணும்னா எந்த வர்ணத்தில் பிறக்கணும், எந்த அம்மா அப்பாவுக்கு பிறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் முடிவு பண்ணி அந்த நேரத்தில் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஸோ அப்படி கொடுக்கப்பட்டது இதில் விதியில் நமக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. விதி மதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை லக்னம்னு போட்டிருப்பாங்க ஜாதகத்தில், லா போட்டு ஒரு கிராஸாக ஒரு பார் போட்டிருப்பாங்கன்னா அது பேர் லக்னம், அது பேர் விதின்னு பேர். இன்னொன்று சந்திரன் நிற்கிற இடத்த வந்து மதின்னு சொல்லுவாங்க. சந்திரன்னா இன்னொரு பேர் சந்திரனுக்கு மதின்னு பேர். ஆக விதி மதி ரெண்டு அமைப்பு இருக்குது. நாங்கள் ஒன்றால் முடியாது, ஒன்றா முடியலாம். ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இருக்குதானாக்கா ட்ரெயினும் ட்ரெயின் பெட்டியும் என்ஜினும் பின்னாடி இருக்க பெட்டியும் எந்த திசையில் போகும்? ஒரே திசையில் தான் போகும்.
ஒரே திசை.
இந்த ட்ரெயினை விதி இயக்குதா மதி இயக்குதா அப்படின்னா சிவம் போக்கு சித்தம் போக்குங்கிற மாதிரி விதி எந்த பக்கம் போதோ மனமும் அந்த பக்கமாகவே போகும். அதுதான் ஒரு அதிசயமான விஷயம். அதனால பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, ஜாதகம் போல வாழ்க்கைன்னு சொல்லலை, எண்ணம் போல வாழ்க்கைன்னு தான் சொல்கிறாங்க. சரி, நம்ம ஊரில் தான் அப்படி சொல்கிறாங்க. இங்கிலீஷ்காரன் என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்டிடியூட் தான் லைஃபுங்கிறான். Change your attitude, change your லைஃப்ன்ற. உங்கள் வாழ்க்கை மாறினாங்களோ உங்களோட எண்ணங்களை மாற்றுங்கிறான். அந்த எண்ணங்கிற வார்த்தையை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இங்கே மதின்னு சொல்கிறோம். நம்ம நினச்சா நம்ம வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். மாற்றிக்க முடியாது, நம்ம கண்ட்ரோலில் இல்லாத சில விஷயங்களை மட்டும்தான் நம்ம மாற்றிக்க முடியாது. இப்போது நோய் வருது, சுகர் வந்துச்சு ஒரு ஆளுக்கு, இது வந்து விதி. சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? மருந்து மாத்திரை சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? எவ்வளோ நாளைக்கு இருப்பார்?
ஒரு அஞ்சு வருஷம் இருக்கலாம். இல்ல அதிகமா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல இருக்க முடியாது.
சொல்லவே முடியாது எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு.
முடியாது.
ஆனால் வெகு விரைவில் இறந்து போயிடுவாங்க. ஆனால் அவங்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம்லாம் வாழுறாங்கல்ல.
ம்.
மருந்து சாப்பிட்றது நோய்ங்கிறது விதி, மருந்து சாப்பிட்றதுங்கிறது மதி. இந்த விதியை நாம் மதியால் வெல்கிறோம். இப்போது ஆற்று வெள்ளம் அப்படியே கரை புரண்டு வந்துகிட்டு இருக்குது இல்லையா, அது ஒரு ரூட்லேயே போகும்.
அது விதி. பள்ளத்தை நோக்கி பாய்வது இயல்பு, இயற்கை, அதான் விதி. தண்ணிக்கான விதி அதுதான். ஆனால் அங்கங்கே அணை கட்டிடுறாங்க. அந்த அணை கட்டப்பட்டால் அது மதி.
ம். மதி.
அதுதான் புத்திசாலிதானம். அங்கங்கே கட்டிட்டு தேவைப்பட்டால் சில டைமில் மடை கூட மாற்றி விட்டுருவானுங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் எங்கேயோ திறந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆக இயற்கையாக அடிக்கிறது, மழை பெய்யுது அப்படின்னாக்கா அது விதி அப்படின்னா நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம கொடை கிடையே வச்சுக்கிட்டு தப்பிச்சுக்கிறோம் பாருங்கள். அதுபோல் இயற்கை ஒன்று இருக்கும், அதை நம்ம மாற்றுறோம். முழுக்க முழுக்க யாருமே வந்து விதியை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கின்னு வாழுறது கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன், விதி விதித்தபடி தான் நடக்கும் அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா உலகத்தில் ஒருத்தன் கூட சாமி கும்பிட மாட்டான்.
ம்.
சாமி கும்பிட்டு தான் மாற்றிக்கிறாங்க பெரும்பாலும். அது பொய்யா? சாமி கும்பிட்டு மாத்திரம் நடக்குதா அப்படின்னா, ஒரு படம் நல்லா இல்லைன்னா ஓடுமா?
ஓடாது.
மக்களுக்கு பிடிச்சா தான் ஓடும். உங்கள் சேனலுக்கு வந்தால் படம்லாம் உதாரணம் சொல்ல வேண்டியதாக இருக்கும்.
<laughs>
ஒரு கோவில் விசேஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த கோவிலில் நல்லா கூட்டம் சேருதுன்னா அது கூட இதே மாதிரி தான். அங்கே போய் ஒன்று நடக்கலைன்னா அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க.
போமாட்டாங்க. ம்.
திருப்பதியில் போய் மொட்டை அடிக்கிறாங்க. அந்த மொட்டை அடிக்கிறது ஒரு சம்பவம், வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அடிக்கிறாங்களா அதுக்கு முன்னாடியே அடிக்கிறாங்களான்னு கேட்டால் அப்புறம் தான் அடிப்பாங்க.
நிறைவேறின பிறகுதான் அடிப்பாங்க.
வேண்டுதல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் அடிப்பாங்க. அட்வான்ஸாக போடுற அளவுக்கு அவ்வளோ இது கிடையாது மக்களுக்கு எல்லாம்.
கிடையாது.
அப்புறம் நான் அங்கே ரிசர்ச் பண்ணுறேன், போய் ஒரு நூறு மொட்டையை போய் பிடிக்கிறேன் திருப்பதியில் போயிட்டு. என்னத்துக்கு மொட்டை போட்டீங்க? நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டே எனக்கு நடந்தது, நான் இந்த மாதிரி வேண்டிக்கிட்டே எனக்கு இது நடந்ததுன்னு மொத்த பேரும் அப்படி சொல்கிறாங்க. ஆக வேண்டுனா நடக்குது. இந்த வேண்டுவதுங்கிறதே மனம்தான்.
ம்.
ஸோ விதியை மதியால் வெல்லலாம், வேண்டுனா நடக்கும். ஜபமே ஜெயம்னு பைபிளில் போட்டிருக்குது. தொழுகையால் ஆகாது ஒன்றும் இல்லை குரானில் போட்டிருக்குது. நம்ம பரிகாரத்தால் வேண்டுதலால் நடக்கும்னு நாமளும் நம்புகிறோம். எல்லா மதமும் வேண்டுனா நடக்கும்னு நம்புது. அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது தான் மனம். மனம் தானே வேண்டணும். மனம் நம்பி வேண்டுச்சுன்னா நடக்கும். அதுக்கு உதாரணம் திருப்பதி. நான் அங்கே ரிசர்ச் பண்ணேன். அங்கே போய் இப்போ நூறு பேரை சர்வே எடுத்தேன். எல்லா மொட்டையும் எங்கள் மொட்டை அடித்தவங்களெல்லாம் கேட்டேன், எதுக்கு அடிச்சிங்க, எது அடிச்சிங்க, சும்மா டைம் பாசிங் அடிச்சிங்களா அப்படின்னாக்கா அதெல்லாம் இல்லை, நான் இதை வேணா இது நடந்தது போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும். அங்கே பத்தாயிரம் மொட்டையும் வேணும்னு அவசியம் இல்லை. நூறு மொட்டையிலே நம்ம வந்து அது புரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோதான். ஆக மொத்தத்தில் இயற்கையாக நடக்கிறதெல்லாம் விதி. இந்த பாருங்க, இந்த கண்ணாடி போடுறோம் நம்ம.
பார்வை குறைபாடுங்கிறது விதி, இது மதி.
மதி.
கண்ணாடி நமக்கு மதி. அதுபோல தான் நம்மளோட ஜாதகத்தில் பல விஷயங்களில் இயற்கையாக நடக்கிறது இருக்கும். அது இயற்கையாக சில பேர் சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமாக இருக்கும். சில பேருக்கு இந்த விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்க மாதிரி ஜாதகத்தில் கிரக பலங்கள் குறைபாடுகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம கவர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மதி கொண்டு அதை நம்ம சரி பண்ணிக்கிறோம்.